namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நடக்கவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளில் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில் என்ன நிலைமை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பல்வேறு தொகுதிகளில் 5, 6, 7 இதுக்குள்ளே தான். ஒரு 4-5 தொகுதியில் மட்டும்தான் காளியம்மாள், களஞ்சியம், வீரப்பன் மகள், இசைமதிவாணன் இப்படி ஒரு 4 நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே அவங்க போட்டியிடக்கூடிய தொகுதியில் தான் வந்து 10லேருந்து 12% ஓட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் காளியம்மாள் ஓட்டு வங்கி அதிகமாக பெற்றுவிடக்கூடாது என்று நாம் தமிழர் கட்சியினர் உள்ளடி வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம வெளியிட்டிருந்தோம். இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஓட்டு சதவீத வங்கி ஓட்டு வங்கி என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் 35லேருந்து 37% ஓட்டு வங்கியில் இருந்தது. அதனால தான் மோடியா இந்த லேடியா என்று கேட்டார் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அந்த ஆளுமையும் திறமையும் எடப்பாடி பழனிசாமிக்கோ யாருக்குமே வரவில்லை. edappadi palanisamy என்ன பண்ணுறாரு? உதயநிதி ஸ்டாலின் ஃபோட்டோ, அப்புறம் முட்டை காட்டினது, செங்கல் காமிச்சது, இந்த ஃபோட்டோ புகைப்படத்தெல்லாம் காமிச்சு தான் வீடியோ காமிச்சு ஓட்டு கேட்குறார். இது சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் ஓட்டு கேட்குறார். ஆனால் அவருடைய நோக்கம் என்னென்னா பாஜகவை சுத்தமாக எதிர்க்கக்கூடாது, எதிர்த்தா தூக்கி உள்ளே வச்சிருவாங்கன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அரசியல் செய்வதால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 20% ஓட்டு வங்கிக்கு மேலே தாண்டறதுக்கான வாய்ப்பே கிடையாது. edappadi palanisamy பொதுச் செயலாளராக பதவியேற்று இது சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல் என்பதால் இந்த தேர்தலில் edappadi palanisamy நம்ம எப்படியாவது வீழ்த்திடணும்னு தென் மாவட்டம் முழுக்கும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஏற்றார் போல edappadi palanisamy மோடியை எதிர்க்காமல், பாஜகவை எதிர்க்காமல் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிறார். அப்போ அதனால மிகப்பெரிய சறுக்கல் இருக்கிறது. சிறுபான்மை ஓட்டு, தேவேந்திரர் ஓட்டு, முஸ்லீம் ஓட்டு, கிறிஸ்தவ ஓட்டு, இதில் 2% ஓட்டு கிடைக்கிறதே கஷ்டம். எஸ்டிபிஐக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு 4-5% ஓட்டு கிடையாது. அவங்களுக்கு ஏதோ 1.5%, 2%, அதுவும் ஒழுங்காக ஓட்டு போட மாட்டாங்க. அவங்களும் பெரும்பாலானவர்கள் பாஜக எதிர்ப்பு, திமுகவுக்கு ஆதரவு, அப்படி தான் ஓட்டு போடுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது அதிமுகவுக்கு 20% ஓட்டு. ஆனால் தேமுதிக கட்சியை பொறுத்தவரையிலும் தமிழ்நாடு முழுக்க 5% ஓட்டு வந்து உறுதியாக நிற்கிறாங்க. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவருடைய மறைவிற்கு பிறகு அவருடைய மகன் விஜயபிரபாகரனை வெற்றி அடை செய்யணும், அதிமுகவுக்கும் நம்ம ஒரு ஏணிப்படியாக இருக்கணும், அந்த கட்சியை நம்ம வந்து கீழே விட்டுறக்கூடாது, அந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்கணும், அவங்க நமக்கு ஆதரவாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தோரணையில். ரெண்டாவது அதிமுக தேமுதிக கூட்டணி எப்போதுமே அந்த ஒரு கெமிஸ்ட்ரி, அவங்க வந்து நிச்சயமாக அது ஒரு வெற்றி கூட்டணியாக அமையும் அவருடைய கணக்குப்படி. ஆனாலும் தேமுதிக ஓட்டு சதவீதம் வந்து 5% ஓட்டு அப்படியே வந்து அதிமுகவுக்கு கிடைக்கும். அப்போ 20-25% ஓட்டு. புதிய தமிழக கட்சிக்கு 2% ஓட்டு தான் தமிழ்நாடு முழுக்க, பெரிய அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட முடியாது. எஸ்டிபிஐ கட்சிக்கு 1, 1.5 அவ்வளோதான். ஆக மொத்தத்தில் 29% ஓட்டு வந்து அதிமுகவுக்கு கிடைக்கும். அதில் துரோகங்கள் அதிகமாக நடக்கும். அந்த துரோகங்கள் வந்து எப்படி நடக்குதுன்னா, இப்போ உதாரணத்துக்கு பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் குளித்தலை பகுதியில் இருக்கக்கூடிய கிழக்கு ஒன்றிய செயலாளர் கருணாகரன் ரெட்டியார் இனுங்கூர், நல்லூர், பொய்யாமணி, சூரியனூர், வளையப்பட்டி, இரணியமங்கலம் ஆகிய 5-6 ஊராட்சிகளில் இருக்கக்கூடிய கிளை செயலாளருக்கு வேட்பாளர்கள் வந்து 5000 ரூபா கொடுக்க சொல்லியிருக்காங்க கிளை செயலாளருக்கு. அது வந்து அடிமட்ட பூத் வரலையும் போகக்கூடிய பணம். அதில் இந்த கருணாகரன் ரெட்டியார் என்ன பண்ணுறாரு, அந்த பகுதியில் பெரும்பாலும் முத்திரை இருக்கக்கூடிய பகுதியை அந்த பகுதியில் என்ன பண்ணுறாரு, வெறும் 500 ரூபா கிளை செயலாளருக்கு வெறும் 500 ரூபாயை கொண்டு போய் கொடுக்குறாரு. நேற்று இரவெல்லாம் என்கிட்ட தொடர்பு கொண்டு அதிமுக தொண்டர்கள் கதறுகிறார்கள், எங்களுக்கு அந்த 500 ரூபா பணம் கூட வேண்டாங்க, எங்களுக்கு மான மரியாதை தாங்க வேணும். பெரம்பலூரில் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய சந்திரமோகனை வெற்றியடைய செய்யணுங்க, கடுமையாக ரொம்ப மனசளவில் வேதனையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய செயலர்கள் முன்னாடி 2021 கதிரவன்ட்ட 20 லட்சம் 25 லட்சம் பணம் வாங்கினது போன்ற பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. அதுபோல் துறையூர் பகுதியிலையும் பணம் வாங்கியிருக்கான். இப்படி துரோகங்கள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த 29% ஓட்டு கிடைக்கும், கூட்டணியோடு சேர்த்து 29% ஓட்டு கிடைக்கும். அப்புறம் வந்து திமுக வெறுப்பு ஓட்டு ஒரு 4%, மொத்தம் 33% ஓட்டு வந்து அதிமுகவுக்கு கிடைச்சே ஆகணும். முறைப்படி ரொம்ப சரியாக வேலை பார்க்கலனாலும் ஓரளவு சரியாக வேலை பார்த்தாங்கன்னா கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 33% ஓட்டு கண்டிப்பாக கிடைச்சாகணும். அப்படி கிடைக்காததுக்கான காரணம் என்னென்னா, இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, குளித்தலையில் கருணாகரன், அப்புறம் முசிறியில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர், மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலாளர், துறையூர் நகர செயலாளர், துறையூர் ஒன்றிய செயலாளர், இப்படி இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, வேட்பாளர்கிட்ட வந்து பணம் வாங்கிக்கிறாங்க. ஒரு பூத்துக்கு 5000 ரூபா பணம் வாங்கிக்கிறாங்க. அந்த ஒரு பூத்துக்கு கொடுக்க வேண்டிய பணத்தில் வெறும் 1000 ரூபா, சில இடத்துல மண்ணச்சநல்லூரில் 1000 ரூபா கொடுக்குறாங்க, குளித்தலையில் வெறும் 500 ரூபா. அப்போ அதிமுக தொண்டர்கள் எங்களுக்கு பணம் கூட வேணாங்க, பணம் தேர்தலில் எங்களுக்கு சந்திரமோகன் வந்து பணம் கொடுக்கல, அவர் பணத்தை வந்து மாட்டிக்கிருச்சு, அவர் பணத்தை மாட்டுறதுக்கு அதிமுகங்கிறவங்களே துணை போயிருக்காங்க, தங்கமணி பணத்தை வேணும்னே மாட்டி விட்டது எங்கள் அதிமுககாரவங்க தான் அப்படின்னு சொல்லியாவது அவங்க சொன்னால் கூட பிரச்சனை இல்லை. கொடுத்த பணத்தையும் 5000 ரூபாய்க்கு பூத்து கொடுங்கன்னு சொல்லி கொடுத்த பணத்தையும் ஆட்டை போடுறாங்க. திமுக கிட்டையும் 15 லட்சம் 20 லட்சம் பணம் வாங்குறாங்க. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த துரோகங்களால் கிடைக்கக்கூடிய பரிசாக தோராயமாக 27லேருந்து 28% ஓட்டுக்கு மேலே அந்த கூட்டணியோடு சேர்த்து அதுக்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 33% ஓட்டு கிடைச்சிச்சுன்னா நிச்சயமாக 12லேருந்து 13 தொகுதி வந்து நாடாளுமன்ற தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த 12-13 தொகுதியில் நம்ம ஒரு 6-7 தொகுதியை மட்டும் பார்ப்போம். திருச்சியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் பெரம்பலூர் கடும், அதாவது நேர்மையாக சரியாக கட்சிக்கு விசுவாசமாக வேலை பார்த்தாங்கன்னா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. பொள்ளாச்சியில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு அனைத்துமே இருக்குது. ஈரோடில் கண்டிப்பாக வெற்றி, கரூரில் கண்டிப்பாக வெற்றி, கோயம்புத்தூரில் கண்டிப்பாக அதிமுக வெற்றி அப்படிங்கிறாங்க. இதில் இஸ்லாமியர் ஓட்டு வந்து ஒரு 3% ஓட்டாவது இந்த திருச்சி, பெரம்பலூர், பொள்ளாச்சி, ஈரோடு, கரூர் இந்த தொகுதிகளில் கிடைச்சிச்சுன்னா நிச்சயமாக அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி வந்து தேனியில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. ராமநாதபுரத்தில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. அதே போல் திருநெல்வேலியில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. நீலகிரியில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் இருக்குது. இதில் ஏதாவது 2 சறுக்கலாம், 2 மட்டும் வெற்றி பெறுவதற்கான இறுதி வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பாரதிய ஜனதா கட்சிக்கு 4% ஓட்டு, அமமுகவுக்கு 4, ஜான் பாண்டியனுக்கு 2, ஐஜேகே 2, புதிய தமிழக கட்சி 1. அதே போல் மொத்த ஓட்டு வந்து 18% ஓட்டு வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய அஞ்சா நெஞ்சன் என்ற ஒரு ரெட்டியார், அவர் வந்து இந்த தமிழ் சமுதாயத்துக்கு விசுவாசமாக இருக்க மாட்டார். அப்போ ஐஜேகேவில் இருக்கக்கூடிய பச்சைமுத்துக்கு விசுவாசமாக வேலை பார்க்கல, அவர் வந்து திமுகவுக்கு வேலை பார்த்தாருங்கிற தாண்டி பச்சைமுத்துக்கு வேலை பார்க்கல, படுத்துக்கிட்டாரு, பணம் வாங்கிட்டு 40 லட்சம் வாங்கிட்டாரு, 50 லட்சம் வாங்கிட்டாரு. அவர் இந்த தேர்தல் வரலையும் எப்படியாவது நம்ம மாவட்ட செயலராக இருக்கணும்னு இருந்து ஒரு அமௌண்ட் வந்து ஆட்டையை போடணும், அதுதான் அவருடைய நோக்கம்னு சொல்லி பிச்சாண்டவர் கோயில் பகுதியிலேருந்து திருவாசி, மண்ணச்சநல்லூர், அன்பில் போன்ற பகுதிகளிலேருந்து பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களே நமக்கு தகவல் சொல்கிறாங்க. அப்போ பாரதிய ஜனதா கட்சியில் இவ்வளோ, அதாவது ஒட்டுமொத்தமாக 18% ஓட்டு வங்கி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி துரோகங்கள் பாஜகவில் நடந்துச்சுன்னா மொத்தமே இந்த அமமுக, ஜான் பாண்டியன், ஐஜேகே, பாஜக இவங்கெல்லாம் மொத்தமே 15% ஓட்டுகளை தாண்டாது. இவங்க ஊடகங்களில் சொல்கிறாங்க அப்படியே வந்து 29% ஓட்டு வங்கிகள் போகிறது, 25% ஓட்டு வங்கிகளை பாஜக போகிறது, அதுக்கான சாத்தியக்கூறே கிடையாது. சென்னையில் உட்காந்துக்கிட்டு அவங்க சொல்கிறாங்க, நாங்களாம் கிராமத்து பகுதியில் உள்ளவங்க, கிராமத்தில் நாங்கள் எல்லா இடத்துலையும் அலசி ஆராய்ஞ்சிட்டோம், எல்லா இடத்துலையும் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து எல்லாத்துலையும் கிட்டத்தட்ட இதுவரையிலும் ஒரு 300 ஃபோனுக்கு மேலே ஃபோன் காலே அட்டன் பண்ணியிருக்கோம். வாட்ஸ்அப் கால்லையும் நிறைய பேர் தகவல் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு 15-15% ஓட்டு வந்து தாண்டறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அமமுகவை சார்ந்தவர்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அமமுகவை சார்ந்தவர்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 4% பேர் அதிமுக விசுவாசியாக இருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவை துண்டாடை செய்து அம்மையார் சசிகலா அவர்களை சிறையில் அனுப்பி இந்த அளவுக்கு அரசியலில் ஓபிஎஸ் வந்து பலாப்பழம் லெவலுக்கு கொண்டு வந்து விட்டது பாரதிய ஜனதா கட்சி தான். அதனால் பாஜகவுக்கு இதே சந்தர்ப்பவாத கூட்டணியை தவிர இது வந்து நிரந்தர கூட்டணி கிடையாது. நாங்கள் ஏதோ ஒரு 4% ஓட்டு இருக்கா, எங்கள் ஒரு 2% ஓட்டு பாஜகவுக்கு போய் முழுமையான ஓட்டு போகாது. முழுமையான ஓட்டு அமமுக ஓட்டு கிடைக்கணுங்கிறதுக்காண்டி தான் அதிமுக வந்து டிடிவி தினகரன் கையில் கிடைக்குன்னு சொல்லி அண்ணாமலை ஒரு புருடா விட்டுருக்காரு, பொய்யா சொல்லியிருக்காரு, உருட்டி விட்டுருக்காரு. ஆக அப்போ நம்ம வந்து அதிமுக பார்த்துட்டோம், பாஜகவை பார்த்துட்டோம். அதே போல் திமுகவில் வந்து திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா 20% ஓட்டு வந்து திமுகவுக்கு இருக்குது, மதிமுகவுக்கு 1% ஓட்டு, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2% ஓட்டு, காங்கிரஸ் கட்சிக்கு 2% ஓட்டு, திருமாவளவன் 2% ஓட்டு, மனிதநேய மக்கள் கட்சி 2% ஓட்டு, முஸ்லீம் மக்கள் கட்சி மொத்தம் எல்லாம் சேர்த்து 37% ஓட்டு வங்கிகள் கிடைக்கும். இதில் வந்து உள்ளடி வேலை பார்த்துச்சுன்னா 35% ஓட்டுக்கு மேலே தாண்டாது. குறைஞ்சபட்சம் 33% ஓட்டு, 32லேருந்து 33 அதுக்கு மேலே தாண்டாது. ஏன்னா உள்ளடி வேலை பார்ப்பாங்க. ரெண்டாவது, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களை அடிமையாக்கும் போக்கு, அடுத்த ஒரு சீட்டு கிடைக்க விடாமல் பண்ணுறது, அப்புறம் வந்து சீட்டு கிடைச்சாலும் அவங்கள தோக்கடிக்கிறது வேலையை பண்ணுறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கிறதுனால நிச்சயமாக 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்களுடைய பதவி வந்து காலியாகணும். ஏன்னா ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முறையாக சரியாக வேலை பார்க்கவில்லை என்று சொன்னால் அமைச்சருடைய பதவி காலியாயிரும் அப்படின்னு இருக்காங்க. அதனால் அந்தந்த பகுதியில் ஒத்துழைப்பு இருக்காது. அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களை போய் கெஞ்சி, இது முன்னாடியெல்லாம் அடக்குமுறை பண்ணுவாங்க, இப்போ கெஞ்சுவாங்க. இப்போ அதாவது சில அமைச்சர்கள்லாம் வந்து சில சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு 24 கோடி 30 கோடின்னு சொல்லி நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்காங்க பல வகையில். அந்த வகையில் பார்க்கும்போது அப்படிப்பட்ட அமைச்சர்கள்லாம் வந்து இருக்கக்கூடிய திருச்சி தொகுதியோ அல்லது வேறு தொகுதிகளோ, கரூர் மற்றும் பல்வேறு தொகுதிகள் இருக்குது. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய 10 அமைச்சர்களுடைய பதவி காலியாயிரும். 10 தொகுதியில் சுத்தமாக காலியாயிரும், திமுக காலியாயிரும். மீதி இருக்கக்கூடிய தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் தஞ்சாவூர் பகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் ஜரூராக வருது. தஞ்சாவூர் பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து ஓரளவு ஒத்துழைப்பு கொடுக்குது. பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி மறைமுகமாக ஒத்துழைப்பு கொடுக்குது. ஹிமாயன் வந்து அவர்கிட்ட ரகசிய உடன்பாடு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எப்படிங்க பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஹிமாயனுக்கும் எப்படிங்க சம்பந்தம் இருக்கும்? இவர் வந்து முஸ்லீம்ங்க, இவர் வந்து நாம் தமிழர் கட்சிங்க, அப்படியெல்லாம் கிடையாது. பாஜகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எப்போதுமே ஒரு ரகசிய உடன்பாடு உண்டு. அதனால தான் வந்து ரவீந்திரன் துரைசாமி சென்னையில் உட்காந்துக்கிட்டு பாஜகவுக்கும் ஆதரவாக பேசுவார், அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சிக்கும் ஆதரவாக பேசுவார். இதுக்கு இடையில ஒரு உறவு பாலமாக ஒரு புரோக்கராக இருந்து அவர் வேலை பார்க்குறாரோங்கிற ஒரு ஐயப்பாடு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கும் சமூக ஊடகங்களுக்கும் பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் 12% ஓட்டு வந்து காளியம்மாள், களஞ்சியம், வீரப்பன் மகள், இசைமதிவாணன் இப்படி ஓட்டு வங்கி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த துரோகங்கள், அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 33% ஓட்டுகள் கட்டாயமாக கிடைக்கும். அதுபோக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெறுப்பு ஓட்டு வந்து ஒரு 4% ஓட்டு கிடைக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா 37% ஓட்டு. அந்த நான் சொல்கிற கணிப்பு எப்படி பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 15 தொகுதியில் வெற்றி பெறணும். ஆனால் துரோகங்கள், உள்ளடி வேலைகள் அதிக அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க ஒன்றிய செயலாளருக்கு 10 லட்சம் 15 லட்சம் தமிழ்நாடு முழுவதுமாக கொடுக்குறாங்க. அப்போ நல்ல வசூல் வட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வேதனையில் சிக்கி தவிக்கிறார்கள். அவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்களே, எங்களுக்கு பணம் வேணாம், காசு வேணாம், எங்களுக்கு கட்சி போச்சே, இப்படி எங்க கட்சி edappadi palanisamy தலைமையில் இப்படி கட்சி அழிந்து கொண்டு இருக்கிறதே என்று வேதனையில் இருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய edappadi palanisamy பொதுச் செயலாளர், தற்போது பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய edappadi palanisamy அவர்கள் தன்னை புரட்சி தமிழர் என்று சொல்லிக் கொள்கிற நீங்கள் எந்த ஒன்றிய செயலாளரையும் கூப்பிட்டு கண்டித்து பெரிய அளவுக்கு நடவடிக்கை எடுக்கல. இப்போ எடுக்கலாம், தேர்தலுக்கு பிறகு நடவடிக்கை எடுப்பீங்களா? அதாவது அப்படியும் கூட நாங்கள் வந்து அந்த பக்கம் போயிடுவோம் அந்த பக்கம் சொல்லி போய் மிரட்டிடுவாங்கன்னு அச்சப்பட்டு edappadi palanisamy நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் 2026 நிச்சயமாக ஆட்சியும் முடிக்க முடியாது, குச்சியும் முடிக்க முடியாது. சரி, இப்போ திருச்சி மாநகர பகுதியில் உறையூர் பகுதியில் இருக்கக்கூடிய பூபதி 8வது வார்டு இதில் வந்து புத்தூர், அவருக்கு வந்து 8 வார்டு தான். ஆனால் 2 வார்டை வந்து சீனிவாசன்ட்ட மிரட்டி வாங்கியிருக்காரு. அதுபோக வந்து பூத்துக்கு 5000 ரூபா பணம் மொத்தம் 2 முறை 3 தடவை வந்து பூத்துக்கு 5000 ரூபா 5000 ரூபா கொடுத்துருக்காங்க. நான் அடிமட்ட தொண்டர் பூத் கமிட்டிக்கு கொடுக்க வேண்டிய பணம் வெறும் 1000 ரூபா தான் கொடுத்துருக்காங்க. கால்வாசி கூட பூத் கமிட்டிக்கு போகலை. இது திருச்சி மாநகரத்தில் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாடு முழுக்க இப்படித்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்தவர்களே லாபம். தேர்தலுக்கு முன்னாடியே என்கிட்ட ஒரு சில பேரே பேசினாங்க ஒன்றிய நிர்வாகிகளை, ஓ இந்த எலெக்ஷனில் வரோம், பணம் வந்ததை அடிச்சுக்க வேண்டியதான், வேட்பாளர் போட்டிருக்க வேட்பாளர் எல்லாமே 90% டம்மியான வேட்பாளர், அவன் வந்து டெண்டர் எடுத்தவன், கான்ட்ராக்ட் எடுத்தவன், அவங்களால வேலை பார்த்தவங்க, இளங்கோன்ட்ட போனவங்க, அந்த மாதிரி தான் பொறுப்பு, அந்த மாதிரி வந்து தான் பதவி இது கொடுத்துருக்காங்களே தவிர அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் போல உண்மையான ஒரு வெற்றி பெறக்கூடிய தகுதியானவர்களை பெரும்பாலும் நிப்பாட்டலை. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 6-7 பேர் தான் அதுக்கு உண்டான தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நாங்கள் அந்த தடவை பணத்தை வந்து ஆட்டையை போட்டுக்குவோம். ஒன்றிய செயலாளர்லாம் அந்த தடவை நம்ம ஒரு 20 லட்சம் பணம் பார்த்துடணும். எப்படி அதிமுக ஒரு 10 லட்சம், திமுகவில் ஒரு 15 லட்சம் கொடுப்பாங்க, நம்ம ஆட்டையை போட்டு பேசாமல் இருந்தோம். திமுக தொண்டன் எக்கேடு கட்டி செத்து போனால் நமக்கு என்ன கவலை? அதாவது இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிகமாக நொந்து போகிற ஒரு கட்சி தொண்டர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவங்க தான். அவங்க தான் பாவம் நொந்து போயிருக்காங்க. அவருடைய தீனிக்கு அவருடைய காயத்திற்கு மருந்து போடக்கூடிய வகையில் தேர்தலுக்கு பிறகு பல ஒன்றிய செயலாளர்களை edappadi palanisamy நீக்கிவிட்டு கிளை செயலாளர்களுக்கு ஒன்றிய செயலாளர் பதவி கொடுத்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாம் ஓரளவு நடுநிலையாக செய்தி போடக்கூடிய நிலைமை வரும். இல்லைன்னா அனைத்து edappadi palanisamy பற்றி இன்னும் பல்வேறு செய்திகள், இளங்கோவன் பற்றிய செய்திகள் நம்ம கண்டிப்பாக வெளியிட தயாராக இருக்கிறோம். அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி வந்து ஏங்க இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? அவங்க வந்து எந்த சின்ன எண்ணத்தை பார்த்து ஓட்டு போடு, சின்னத்தை பார்த்து ஓட்டு போடாதே அப்படின்னு சொன்ன நாம் தமிழர் கட்சி சீமான் மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போ அப்படின்னு சொன்ன சீமான் இன்னைக்கு தேர்தல் பரப்புரையில் மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போன்னு எந்த இடத்துலையும் பேசலை. அதே நேரத்தில் மேதகவி தலைவர் பிரபாகரன் அவர்கள் பேசும் பொழுது, என் படையிலே இருக்கக்கூடியவர்களை, என் குடும்பத்தில் இருப்பவர்களை நான் வாடா போடா என்று கூட சொன்னதில்லை, ஒரு காலமும் நான் யாரையும் வன்மமாக பேசியதில்லை அப்படின்னு சொல்றார். யாரையும் நான் மனசு நோகும்படி ஒரு வார்த்தை கூட நான் பேசினதில்லை, என் எதிரியை கூட நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மேதகவி தலைவர் பிரபாகரன் வழியில வந்த சீமான் அப்படின்னு அவர் சொல்லிக்கிற அவரு மேதகவி தலைவர் பிரபாகரனுடைய மனைவி இட்லி கொடுத்தாங்க, நான் புட்டு பார்த்தேன், அதில் கறி இருந்துச்சுன்னு சொன்ன சீமான் அவர்கள் மோத்தா ngொம்மா வைடா போன மொத்தா சூனா பூனான்னு கெட்ட கெட்ட வார்த்தையில பேசு. அவருடைய தம்பிகளும் அவருடைய கட்சியில இருக்கக்கூடியவர்களும் ஏய் நீ ஒருத்தனுக்கு பொருந்தியா ஒருத்தனுக்கு பொருந்தியா, நல்ல மார்பிள பால் குடிச்சியா அப்படின்னு கெட்ட கெட்ட வார்த்தைகள், கொச்ச கொச்ச வார்த்தைகள், இப்படியான விமர்சனங்கள் வைக்கிறது. சொந்த தொகுதிக்குள்ள இருக்கிறவங்களை வேட்பாளர் நிப்பாட்டுறதுல மணியரசனுக்கு வேண்டப்பட்ட பொண்ணுங்கிறதுனால நான் வந்து வேட்பாளர் நிப்பாட்டினேன் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சூழல். பெரும்பாலும் தொழிலதிபர்கள் வெளிநாடுகளில் வேலை பார்த்து நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தவங்களை கொண்டு வந்து இங்கே இறக்கி விட்டு அவங்கள கோடீஸ்வரர்களை லட்சாதிபதி ஆக்கி, லட்சாதிபதிகளை ஆயிரம்பதி ஆக்கி, ஆயிரம்பதியை பிச்சாதிபதி ஆக்குற வேலை இருக்கிறதுனால பெரும்பாலும் இந்த நாம் தமிழர் கட்சிக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 5-7% ஓட்டுக்கு மேலே தாண்டாது. இசைமதிவாணன், காளியம்மாள், இல்லை களஞ்சியம் போன்றவர்களுக்கு, வீரப்பன் மகள் போன்றவர்களுக்கு 10-12% ஓட்டுகள் கிடைக்கலாம். அதுலேயும் உள்ளடி வேலை பார்த்து காளியம்மாள் அரசியலில் மேலே வந்துடக்கூடாது, அவங்க அடுத்து பொதுச்செயலாளர் வந்துடக்கூடாதுன்னு உள்ளடி வேலையும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய அரசியல் அத்தனை சூழ்நிலைகளையும் நம்ம அலசி ஆராய்ஞ்சு ஓரளவு நமக்கு தெரிந்த செய்திகளை நம்ம வெளியிட்டுவிட்டோம். நிச்சயமாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது பாஜகவுக்கு எதிர்ப்பு நிலையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தோராயமாக 25 சீட்டுக்கு மேலே வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 6-7 சீட்டு பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் இஸ்லாமிய பெருமக்கள் ஒரு 3% ஓட்டு கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக அது 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கை கொட்டுக்கும். நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கோ அல்லது வேற யாருக்கும் நம்ம ஆதரவாக பேசல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி, ஆளுமையான கட்சி, அது அந்த தமிழ்நாட்டுக்கு தேவையான கட்சி. அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மனம் வெந்து போய் நொந்து போய் நம்மள்ட்ட சொல்லக்கூடிய தகவல்களை நம்ம சொல்றோம். வருகிற இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு edappadi palanisamy களையெடுக்கும் வேலைகளை செய்யாவிட்டால் எடப்பாடி பழனிசாமியை தூக்கிட்டு இன்னொருத்தர் பொதுச் செயலாளரை கொண்டு வரணுங்கிற நிலைமைக்கு ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டுவிடும். ஏனென்று சொன்னால் இவர் வந்து சரியாக கட்சியை வழிநடத்தலை, இனி வரும் காலகட்டங்களை வழிநடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவுக்கு வீழ்ச்சிக்கு போனதை நினச்சி நம்ம ரொம்ப வேதனைப்படுறோம். அதே நேரத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய வேட்பாளர்கள் யார் என்று பார்த்து நல்ல வேட்பாளர்களை பார்த்து தேர்வு செய்து 40 நாடாளுமன்ற தொகுதியிலே ஒரே கட்சிக்கு 30 தொகுதி 25 தொகுதி என்ற வெற்றி வாய்ப்பினை கொடுத்து விடாதீர்கள். அது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து. அப்படி ஒன்றும் தமிழ்நாட்டில் தேனாரும் பாலாரும் ஓட போவதில்லை. தமிழ்நாட்டு மக்கள் தயவு கூர்ந்து கவனித்து யாரை நீங்கள் பணம் கொடுத்தாலும் உங்களுடைய பணத்தை கொடுக்குறாங்க, நீங்கள் வேண்டான்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் நல்லவர்களை பார்த்து தேர்வு செய்யுங்கள் அப்படிங்கிற கருத்தை இந்த நேரத்தில் நம்ம செய்தியாக வெளியிடுகிறோம். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல் ஆக்கமும் ஊக்கமும் ஆதரவும் கொடுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆக்கமும் ஊக்கமும் தான் என்னை இன்னும் மேம்படுத்தி நடுநிலையான செய்திகளை இன்னும் நடுநிலையான செய்திகளை அச்சமின்றி சமரசமின்றி நம்ம தொடர்ந்து செய்திகளை வெளியிட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.